இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு மாபெரும் தவறு செஞ்சிருக்காங்க ஒரு ஜனநாயக முறையில் ஒரு ஆர்ப்பாட்டம் ஒரு போராட்டம் செய்யும் பொழுது குரல் நசுக்க நினைக்கிறாங்க காவல்துறைக்கு இதுதான் வேலையா கேட்டாலும் தமிழ்நாடு முழுவதுமே ஒரு ஆறாயிரம் ஏழாயிரம் பேர் டிப்ளாய் பண்ணி ஒரு ஒரு இடத்துலயும் செய்யறாங்க தடுக்கட்டும் அடுத்த ஆர்ப்பாட்டம் தேதி சொல்லாம நடக்கும் அது இருபத்தி இரண்டாம் தேதி நடக்கலாம் எப்ப வேணாலும் நடக்கலாம் எதை வேண்டுமானாலும் முற்றுகை செய்வோம் அது முதலமைச்சருடைய வீடாக இருக்கலாம் டாஸ்மாக அளவில் ஏன்னா எங்களை பொறுத்தவரை முதலமைச்சர் சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க அவரும் இதில் குற்றவாளி தான் அவர் தப்பிச்சு போக முடியாது ஏன்னா அவருடைய அமைச்சரவை அவருடைய கண்காணிப்பில் இருக்கு ஒரு அமைச்சருக்கு அளவுக்கு அதிகமாக பாசத்தை காட்டியிருக்கிறாங்க அதனால எங்களை பொறுத்தவரை அடுத்த ஆர்ப்பாட்டம் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும் ஆனால் தேதி சொல்ல மாட்டேன் காவல்துறைக்கு மரியாதை கொடுத்து தேதி சொல்லியிருந்தோம் அவங்க இந்த மாதிரி பிஹேவ் பண்றாங்கன்னா ஒரு அரசியல் கட்சியா நாங்களும் வேற ஸ்டைல்ல பண்ணarım. சார் இப்ப பாஜக நிர்வாகிகள் கலந்து கைது பண்ணிட்டு இருக்காங்க. தடுப காவல்ல கைது பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப அடுத்து உங்களீயும் கைது பண்றது வந்து அவங்க கிட்ட வந்து பயம் இருக்கு. நான் பேசக்கூடாது பேசினா பல விஷயங்கள் வெளியே வரும். ஸோ அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு போகக்கூடாது காவல்துறை என்ன வேண்டுமானாலும் முயற்சி பண்ணாத சொல்லட்டும் பாருங்க அண்ணே. அடுத்த ஆர்ப்பாட்டம் தேதி சொல்லாமல் நடத்துவோம். அது இருபத்தி ஆம் தேதியா இருக்கலாம். வேற தேதியாகவும் இருக்கலாம். யார் வீடாகவும் இருக்கலாம். எங்களை பொறுத்தவரை இந்த டாஸ்மாக் ஊழலில் யார் குற்றவாளிகள் என்று நாங்கள் கருதுகின்றோமோ முதலமைச்சர் உட்பட எல்லோரையும் ஜனநாயக முறையில் முறையில் முற்றுகை செய்வதற்கு எங்களுக்கு உரிமை இருக்கு அதனால் நாங்கள் நிச்சயமாக டாஸ்மாக் ஊழலில் ஈடி சொன்னது ஆயிரம் கோடி முறை முறைகேடு சொன்னாங்க அது மட்டும் தான் இருக்கும் நடிகர்கள் அதை விட அதிகமான ஊழல் நடந்திருக்கும் நினைக்கிறீங்க அண்ணா ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலேங்கண்ணா ஈடியினுடைய ஆரம்பகால ஈசிஆர் அடிப்படையில் அவங்க ரைடு நடத்தி சொல்லியிருக்கிறாங்கண்ணா இன்னும் நீங்க பொறுத்திருந்து பாருங்க இது தமிழ்நாட்டினுடைய அரசியலை ஒழுக்குவது மட்டுமல்ல தமிழ்நாட்டில் நல்ல அரசியலை கொண்டு வருவதற்கு பாரதிய ஜனதா கட்சி இருக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டம் நிச்சயமாக தமிழ்நாட்டில் நல்ல ஒரு அரசியலை கொண்டு வருவதற்கு ஒரு அச்சாணியாக அமையும் என்பதிலே முழு நம்பிக்கை எனக்கு அமலாக்கத்துறையுடைய அறிக்கைக்கு முன்பு அவர்கள் ஆயிரம் கோடி முறைகேடு உங்களுடைய புதிய தலைமுறை ஒரு ஆங்கில பத்திரிகை நடத்துறாங்க பேரு பெட்ரல் அதுல என் மகாலிங்கம் எப்ப ஆயிரம் கோடி எழுதியிருக்காருன்னு பாருங்க ஜூனியவுடன் பத்திரிக்கை என்ன இது இருக்குது பாருங்க மீடியாவில் எத்தனை முறை நீங்கள் ஆயிரம் கோடி போட்டீங்க தெரியும் ஒரு அதிகாரி ரைடு பண்ணுறாங்க உங்கள் மீடியாவில் எவ்வளோ இன்ஃபர்மேஷன் வச்சுருக்குறீங்க நான் உங்களுக்கு மீடியாவுடைய பேரை சொல்லி ஜேர்னலிஸ்டுடைய பேரை சொல்லி நான் சொல்கிறேன் எத்தனை பேர் ஆயிரம் கோடி போட்டிருக்காங்க ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே இன்ஃபேக்ட் எனக்கு இது நாற்பதாயிரம் கோடி ரூபாய் இருக்கும் என்பது என்னுடைய அனுமானம் என்னோட கேல்குலேஷன் படி மொத்த பாரையும் அவங்க வாங்கக்கூடிய மொத்த சரக்கு சேல்ஸையும் கேல்குலேட் பண்ணால் நாற்பதாயிரம் கோடி ரூபாய் தாண்டணும் ஆனால் நான் ஒரு பொறுப்பான ஒரு பதவியில் இருக்கேன் அதனால் இன்னைக்கு ஈடு என்ன சொல்லியிருக்காங்களோ அதை அதை வச்சு நான் போகிறேன் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே பட் என்னை பொறுத்தவரை இது டிப் ஆஃப் பாக் ஒரு சின்ன துரும்புதான் அந்த ஆயிரம் கோடி என்பது அந்த அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இதை வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு லோக்சபாவையே சாராய காசை டாஸ்மாக் பணத்தை வைத்து தான் இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் முழுவதும் இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலையும் டாஸ்மாக் வச்சு நடத்த களத்தில் இருக்கிறாங்க சொல்லட்டுங்க செந்தில் பாலாஜி என்ன உத்தமரானே ஒன் ஆஃப் பொலிட்டீஷியன் போட்டீங்கன்னா நம்பர் ஒன் அவரு இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்னுடைய நீதிபதி கேட்குறாங்க நீங்கள்லாம் அமைச்சராக அமைச்சரா தொடருக்கு தார்மிக உரிமை இருக்கான்னு கேக்கிறாங்க இன்னைக்கு இவங்கெல்லாம் முன்னாடி வந்து காந்தியவாதி போல வேசம் போடுறாங்க கர்மவீர காமராஜர் கேபினெட்டில் சர்வ் பண்ணவங்க ஒரு ஊழல் கேபினட்ல தலையிலிருந்து கால்வரை ஊழல் ஆட்சி மட்டும் நடைபெறக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில ஒரு ஊழல் பேர் வழி சாராய அமைச்சர் அவர் சொல்வதில் எங்க இருக்கு அந்த சார்ஜ்ஷீட் போடு பாருங்க சுப்ரீம் கோர்ட் ஒன்றரை வருஷம் ஜெயிலில் இருந்தவர் டிரான்ஸ்போர்ட்ல எத்தனை முறை பெயில் ஒரு ஒரு முறையும் சுப்ரீம் கோர்ட் என்ன சொன்னாங்க

முதலமைச்சரும் பொறுப்பு தானே என்னை பொறுத்தவரை இந்த கேஸ்ல அக்யூஸ் நம்பர் ஒன்னே முதலமைச்சராக இருக்க வேண்டும் என அரவிந்த் கெஜ்ரிவால் அக்யூஸ் நம்பர் ஒன்னா இருந்திருக்கிறார் தமிழ்நாட்டிலும் இடி தன்னுடைய முழு அறிக்கையை தாக்கல் செய்து முடிக்கும் பொழுது முதலமைச்சர் அக்யூஸ் நம்பர் ஒன்றாக இருப்பார் என்பது என்னுடைய ஆணித்தரமான நம்பிக்கை ஒரு நிமிஷம் இன்னைக்கு பத்திரிகை நண்பர் நீங்க எங்கோட நீங்க வாங்க எந்த பக்கம் வேணாலும் ஒரு எஃப்எல் ஃபைவ் லைசன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு பாரோ டாஸ்மார்க்கோ எங்க வேணாலும் வந்து பாருங்க சாதாரண மனிதன் கண்ணுல பார்த்தாவே அது தெரியும் இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல போடப்பட்டதா இருபத்தி நான்குல போடப்பட்டதா இருபத்தி அஞ்சுல போடப்பட்டதான் முக்கியம் இல்லை இந்த முழு டாஸ்மார்க்க இந்த அளவுக்கு மாற்றி இருப்பது திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மேற்கு பிறகு அதான் இடி அறிக்கையில வந்து மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றார்கள் மூன்று கேட்டகரி எஃப்ஐஆர் கம்பைன் பண்ணி இசிஐஆர் போட்டிருக்கோம் அப்படின்னு ஏன் குற்றம் சாட்டப்பட்ட பிறகு இவங்களுக்கு கொடுக்கத்தானே போறாங்க செந்தில் பாலாஜி அக்யூஸ்டான ஆன பின்னாடி இடி காப்பி குடுக்கத்தான போது அந்த காப்பியை தொடர்ந்து எஃப்ஐஆர் எப்போ போட்டாங்க அப்ப செந்தில் பாலாஜி அவர்களோ முதலமைச்சர் அவர்களோ தெரிந்து கொள்ளட்டும் இல்ல ஒரு புகார் வந்து அந்த புகார் மீதான வழக்கு பதிவு செய்யப்படும் அதுகளெல்லாம் எடுத்து வச்சு இப்படி சொல்ல முடியுமா ஏன்னா நாங்களே அதுக்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு இருக்கலாம்ல அப்படின்னு சொல்றோம் யாருங்கண்ணா அவங்க நடவடிக்கை மேற்கொண்டிருந்த வெள்ள பேப்பர் தாக்கல் செய்ய சொல்லுங்க ஒருவேளை அமைச்சர் சொல்வது போல அன்பு சகோதரர் அண்ணன் நீங்க சொல்றது போல அமைச்சர் பண்ணி வெள்ள பேப்பர் தாக்கல் பண்ணட்டும் டாஸ்மாக் இவ்வளவு புகார் வந்திருக்கு இவ்வளவு நடவடிக்கை எடுத்திருக்கோம் இவ்வளவு பேர் சஸ்பெண்ட் பண்ணிருக்கோம் இவ்வளவு ஆக்ஷன் எடுத்திருக்கோம் இன்னைக்கு முக்கிய புகாரே வந்து நீங்க டாஸ்மார்க் ஒரு லீகல் ரூட்னா இல்லீகல் ரூட்ல நாற்பது சதவீதத்திற்கு மேல சரக்கு வைக்கிறீங்க அதுல வரக்கூடிய பணத்துல தான் நீங்க ஆட்சியா நடத்துறீங்கிறதா நம்முடைய குற்றச்சாட்டு இல்லை என்று சொன்னால் வெள்ளை அறிக்கை தாக்கல் செய்யட்டுங்கண்ணே நாற்பத்தி எட்டு சதவீதம் வந்துடுறேங்க நாற்பத்தி எட்டு சதவீதம் டாஸ்மாக் வளர்ச்சிங்க நான் திமுக வந்த பிறகு முப்பத்தி மூன்றாயிரம் கோடியில இருந்து ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி தமிழ்நாட்டில் ஏதாச்சும் ஒரு அரசு நிறுவனம் தனிப்பட்ட நபருடைய சொத்து நாற்பத்தி எட்டு சதவீதம் யாருக்காச்சும் உயர்ந்திருக்காங்க

டிவிஎஸ்சி மாநில அரசு கீழே இருக்கிறாங்க டிவிஎஸ்சி வச்சு நீங்க மற்ற கட்சி நண்பர்கள் நசுக்கிறீங்கன்னு நாங்க சொல்லலாமல்ல அது பாயிண்ட் இல்லனே அவங்க நடவடிக்கை எடுக்கிறாங்க கோர்ட்டுக்கு போங்க அரெஸ்ட் பண்ணா பெயிலுக்கு போங்க ஜாமீனுக்கு போங்க அதை வைத்து கோர்ட்டு நியாயம் சொல்லட்டும் இடியே வரக்கூடாதுன்னு சொன்னா என்ன என்ன விதத்தில் நியாயம் என்னாது

இங்க எங்கேயா இருந்தாலும் கூட உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை நான் சுட்டிக்காட்ட விரும்புறது கவிதா அவர்களாக இருக்கட்டும் அரவிந்த் கெஜ்ரிவாலாக இருக்கட்டும் தமிழ்நாட்டில் யாரு கைது செய்யப்பட்டாலும் அவர்களாக இருக்கட்டும் தவறு செஞ்சிருக்கிறாங்க நடவடிக்கை எடுக்கிறாங்க பண்ண பட்ஜெட் டிராமா சிம்பிள் டிராமா எல்லாமே இடியுடைய ரயிலை டைவெர்ட் பண்றதுக்காக இவங்க பண்றாங்க நான் குற்றச்சாட்டு வைக்கிறேங்கண்ணா இவங்க பண்ண அந்த ஒரு மாசமா பண்ண டிராமாவே ED ரைடு டைவர்ட் பண்றத தான் இவங்க அந்த ட்ராமா பண்ணி இருக்காங்க தலைவனை முன்னாடி போறேன் எல்லாம் எல்லா டீ சாப்பிட்டு வா போற வா போற வா போற வா வெளே வெளே பச்சகுரி தப்பாடைடா சிங்கீடு சிக்காதடா சுட்டு புடி எவண்டா சூர ஓட்ட